போதைப் பொருள் வைத்திருந்த மற்றுமொரு பிக்கு கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். இது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். விமல் வீரவன்ச தொடர்புடைய வழக்கு ஒன்று நேற்று நீதிமன்றத்திலே இடம்பெற்றது. அதாவது சட்டவிரோதமான முறையில் அவர் ஏழரை கோடி ரூபாய் சொத்து சேர்த்தார் என்று சொல்லி அவருக்கு எதிராக வழக்கு போடப்பட்டு அந்த வழக்கு நேற்று நீதிமன்றத்திலே இடம்பெற்றது. அந்த வழக்கிலே என்ன நடைபெற்றது என்பது சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். மாகாண சபை தேர்தல்கள் சம்பந்தமாக இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா ஒரு முக்கியமான கருத்தொன்றை சொல்லியிருக்கின்றார். தமிழ் கட்சிகள் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றார். எனவே அது குறித்தும் விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். முன்னாள் ஜனாதிபதிகள் அவர்கள் வசித்து வந்த அரசாங்கத்தினுடைய உத்தியோகபூர்வமான இல்லத்திலிருந்து வெளியேறிவிட்டதாக சொல்லப்பட்ட போதிலும் கூட இன்னமுமே முழுமையான முறையில் வெளியேறவில்லை என சொல்லப்படுகிறது. அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தனக்கு இன்னும் இரண்டு மாதங்கள் அவகாசம் வேணும் என்று சொல்லி அரசாங்கத்துக்கு கடிதம் அனுப்பியிருக்கின்றார். அது குறித்தும் விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலி சித்திர பகுதியில் முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் சம்பந்தப்பட்ட ஒரு கேலி சித்திரம் இருக்கிறது. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை. வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். ஹெரோயின் போதைப் பொருளை வைத்திருந்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் நேற்று பிக்கு ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன், நேற்று போட்ட காணொலியில் சொல்லியிருந்தனால் இன்னும் இரண்டு பிக்குமார் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார்கள் என்று சொல்லி, அவர்களும் போதைப் பொருள் வைத்திருந்தவர்கள். அவர்கள் ரெண்டு பேருக்கும் இருபத்தஞ்சு வயசு. அவர்கள் கண்டியில் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்கள் ஐஸ் போதைப் பொருளுடன் பிடிபட்டிருந்தார்கள். அந்த செய்தி வெளியாகி ஒரு அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கே என்று சொல்லி பார்த்தா அதுக்கிடையில அடுத்த செய்தி வந்திருக்குது. இன்னும் ஒரு பிக்குவும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார் என்று சொல்லி, இவர் வந்து ஹெரோயின் போதைப் பொருளை வைத்திருந்திருக்கிறார். இவருக்கு வந்து முப்பத்தி எட்டு வயது, மாத்தளை பகுதியைச் சேர்ந்தவர். மாத்தளை போலீசார் இவரை கைது செய்திருக்கின்றார்கள். இவரை கைது செய்து விசாரிக்கக்குள்ள அவர்கிட்ட வந்து பத்து தசம் ஏழு கிராம் ஹெரோயின் போதைப் பொருள் இருந்திருக்குது. உடனடியாக அவரும் அவரோட சேர்த்த இன்னும் ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் ரெண்டு பேரும் பிக்கு இல்லை, அவர்கள் சாதாரண சிவிலியன்கள். இருந்தாலும் அவர்களோட சேர்ந்துதான் இவர் வந்து இந்த போதைப் பொருளை வந்து வைத்திருந்திருக்கிறார். அவர்களிடமும் போதைப் பொருட்கள் தனியாக மீட்கப்பட்டிருக்கின்றன. எனவே கைது செய்யப்பட்ட ஏனைய இரண்டு பேரும் மற்றும் இந்த பிக்கு ஆகிய மூன்று பேரும் நேற்று பொல்கஹவெல என்று சொல்லப்படுற இடத்தில் இருக்கக்கூடிய நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு அவர்களுக்கு வந்து நீதிபதி பிணை கொடுக்கவே இல்லை. ஏனென்று சொன்னால் இந்த ஹெரோயின் போதைப் பொருளுடைய அளவு வந்து அதிகமாக இருக்கிறது, இது வந்து குற்றம் என்று சொல்லி அவர்களுக்கு பிணையும் இல்லை ஒன்றுமில்லை என்று சொல்லி இப்ப ஏழு நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் இந்த பிக்குவும் மற்றும் இரண்டு பேரும். எனவே நாட்டுக்கே வழிகாட்டியாக இருக்கிறோம் என்று சொல்ற பிக்குமாரே இந்த மாதிரி போதைப் பொருளுக்கு அடிமையாகி போதைப் பொருட்களை வந்து அங்கேயும் இங்கேயும் காவி கொண்டு திரியும் போது மற்ற ஆட்களை வந்து எப்படி குறை சொல்றது?
மாகாண சபை தேர்தல்கள் நடத்துவது சம்பந்தமாக இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா சில முக்கியமான கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார். என்னென்னு சொன்னா, அவர்கிட்ட வந்து ஒரு ஊடகம் சார்பாக கேட்கப்பட்டது, இப்ப மாகாண சபை தேர்தல்கள் நடத்துற சம்பந்தமாக இந்தியாவினுடைய நிலப்பாடு என்ன, நீங்கள் தானே மாகாண சபையை கொண்டு வந்த நீங்கள் நீங்கள் தான் இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்குறீங்களா இல்லையா, என்னதான் செய்றீங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டது. அப்ப இதுக்கு வந்து இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா சொல்லியிருக்கார், நாங்க வந்து எப்பவுமே அழுத்தம் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம், மாகாண சபை தேர்தலை நடத்துங்கோ நடத்துங்கோன்னு சொல்லி இப்ப அண்மையில கூட ஐக்கிய நாடுகள் சபையில வச்சு அழுத்தம் கொடுத்தாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு சொன்னா, எங்களுடைய தமிழ் கட்சிகள் இருக்கின்றது தானே, தமிழ் கட்சிகளை வந்து சந்தோஷ் ஜா வந்து கட்சிகளுடைய பெயர் குறிப்பிடாமல் பொதுவா சொல்லியிருக்கார். சில குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக்கார். என்னன்னு சொன்னா, ஒவ்வொரு தமிழ் கட்சியிடம் வந்து ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் இருக்கா, மாகாண சபை சம்பந்தமாக, மாகாண சபை தேர்தல் நடத்துறது சம்பந்தமாக ஒவ்வொரு விதமான கருத்துக்களை வச்சிருக்கணுமாம். ஒரு சில ஆக்கள் போயிட்டு இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா அவர்களிடம் சொல்லியிருக்கிறார்களாம், எங்களுக்கு மாகாண சபை தேர்தலே தேவையில்லை, அதை எதுக்கு இப்ப நடத்துறீங்கன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி இருக்கணுமாம். எனவே தமிழ் கட்சிகளிடம் மாகாண சபை தேர்தல் சம்பந்தமாக ஒரு ஒருமித்த கருத்து இல்லை என்று சொல்லி அவர் குற்றம் சாட்டியிருக்கார். எனவே இப்படியான ஒரு முக்கியமான தடைக்கல் இருந்த போதிலும் கூட மாகாண சபை தேர்தலை மிக விரைவாக நடத்தும்படி நாங்கள் இலங்கை அரசாங்கத்துக்கு தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்து வருகிறோம் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்ப எங்களுடைய தமிழ் கட்சிகள் என்ன செய்யணும் என்று சொன்னா, உங்களுக்குள்ள வந்து கருத்து முரண்பாடுகள் இருக்கலாம், கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், அதை வந்து உங்களுக்குள்ள வச்சுக்கொள்ளுங்க, உங்களுக்குள்ள கதைச்சு பேசி தீருங்கோ, எல்லாம் சண்டை பிடிங்கோ, என்ன தேவை செய்யுங்கோ. ஆனா ஒரு இந்திய தூதுவர்கிட்ட போய் கதைக்கும் போது, நீங்க சேர்ந்து போய் கதைக்கும் போது ஒரு முடிவை எடுத்து போட்டு கதைச்சாத்தானே அவர்களும் செயல்படுத்துவார்கள். ஓம் தானே. ஆளாளுக்கு போயிட்டு ஒவ்வொரு முறையும் சந்திக்கக்குள்ள ஒவ்வொரு விதமான கருத்துக்களை மாத்தி மாத்தி சொல்லும் போது அப்ப இப்படியான பதில்கள்லாம் வரும். எனவே எங்களுடைய தமிழ் கட்சிகள்கிட்ட ஒருமித்த கருத்து இல்லை என்று சொல்லி இந்திய தூதுவர் குற்றம் சாட்டியுள்ளார். இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதிகள் அவர்கள் வசித்து வந்த அரசாங்கத்துக்கு சொந்தமான உத்தியோகபூர்வமான இல்லங்களிலிருந்து ஏற்கனவே வெளியேறிவிட்டார்கள் என்று சொல்லி தகவல்கள் வெளியாகின. அப்படித்தான் செய்திகள் எல்லாம் வந்தது. வெளியேறித்தான் இருக்கிறார்கள், இருந்த போதிலும் கூட முழுமையாக வெளியேறலையாம் என்று சொல்லி அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள் சொல்லியிருக்கிறார். என்ன பிரச்சனை சொன்னா, ஆக்கெல்லாம் வெளியில போயிருக்கிறமே தவிர அவர்களுடைய சொத்துக்கள் எல்லாம் அங்கதான் கிடக்குது, இன்னுமே வந்து பொருட்கள் எடுக்கல, இன்னுமே வந்து கீயெல்லாம் ஒப்படைக்கலையாம், திறப்பெல்லாம் வந்து கொடுக்கலையாம் என்று சொல்லி. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா மஹிந்த ராஜபக்சவும் இன்னுமே வந்து முழுமையாக வெளியேறல, மைத்ரிபால சிறிசேனாவும் இன்னும் முழுமையாக வெளியேறல என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதோட சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்க அரசாங்கத்துக்கு ஒரு கடிதம் ஒன்று அனுப்பிக்கிறாவாம், தனக்கு இன்னும் ரெண்டு மாசம் வேணும் வெக்கேட் பண்றதுக்கு, வீட்டை விட்டு வெளியேறதுக்கு ரெண்டு மாசம் வேணும், அவகாசம் தாங்கோன்னு சொல்லி சட்டத்தரணிகள் ஊடாக கடிதம் அனுப்பியிருப்பதாகவும் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் மைத்ரிபால சிறிசேனவும் மஹிந்த ராஜபக்சவும் அமைச்சர் வந்து நேரடியாக பேரை குறிப்பிடையில இரண்டு முன்னாள் ஜனாதிபதிமார் என்று சொல்லி தான் சொன்னவர்.
அவை இவே தான் ரெண்டு பேரும், அதாவது மஹிந்த ராஜபக்சவும் மைத்ரிபால சிறிசேனவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டுல இருந்து சில காலங்களில் அவர்கள் அமைச்சர்களாக இருந்திருக்கிறார்கள், சில காலங்களில் பிரதமர்களாகவும், சில காலங்களில் வந்து ஜனாதிபதிகளாகவும் இருந்திருக்கிறார் தானே. கடந்த இவ்வளோ காலம் ஒரு முப்பது முப்பத்தி மூணு வருஷமா இவ்வளோ காலமும் தொண்ணூற்றி நாலாம் ஆண்டுல இருந்தே உத்தியோகபூர்வமான இல்லத்திலான வசிச்சு கொண்டு வெளியினமாம். அதுலேருந்து வெளியேற நோக்கம் கிடையாது. மாறி மாறி ஒவ்வொரு பதவியிலையும் இருக்கிறபடியால மாத்தி மாத்தி அந்த வீடெல்லாம் வசிக்கணுமே தவிர வெளியேற நோக்கம் கிடையாதாம் என்று சொல்லி அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். யோசிச்சு பார்த்தோம் சொன்னா, அப்ப முன்னாள் ஜனாதிபதி மேல சொன்னா, அப்ப ஜனாதிபதியாக இருந்த அந்த ஒரு அஞ்சு வருஷத்திலேயோ பத்து வருஷத்திலேயோ மட்டும் அங்க இருக்கையில தொண்ணூற்றி நாலாம் ஆண்டுல இருந்தே அந்த வீடுகளில் தான் வசிக்கணுமாம் என்று சொன்னா, இனி அவ்வளோத்துக்கும் இவ்வளோ காசு அரசாங்கத்தால் செலவழிக்கப்பட்டிருக்கும்ன்றதை நாங்கள் கணக்கு பார்க்கணும். எனவே இப்பதான் எல்லா கதைகளும் ஒவ்வொன்றாக வெளியில வருது. அதனால இன்னுமே வந்து முன்னாள் ஜனாதிபதிமார் முழுமையாக அவர்களுடைய வீடுகளில் இருந்து வெளியேறவில்லை என அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். விமல் வீரவன்சவுக்கு எதிரான வழக்கு ஒன்று நேற்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இடம்பெற்றது. என்ன வழக்கு என்று சொன்னா, சட்டவிரோதமான முறையில் ஏழரை கோடி ரூபாய் சொத்து சேர்த்தார் என்று சொல்லி, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில விமல் வீரவன்ச வந்து அமைச்சராக இருந்தவர். அவர் அமைச்சராக பொறுப்பேற்காக்கு முதல் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு முதல் வந்து அவர்கிட்ட காசே இருக்கே இல்லையாம், சாதாரணமாக தான் இருந்தவர். அமைச்சராக வந்தோடனே திடீரென்று அவர்கிட்ட கணக்கில் வந்து ஏழரை கோடி ரூபாய் வந்திருக்காம். எப்படி வந்தது கணக்கு காட்டுங்கன்னு சொல்லி அவருக்கு எதிராக வழக்கு தொடுக்கப்பட்டு அந்த வழக்கு தான் நேற்று நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. நீதிமன்றத்தில் வந்து விமல் வீரவன்ச என்ன சொன்னவர் தெரியுமா? எனக்கே தெரியல எப்படி ஏழரை கோடி வந்தேன்னு சொல்லி கணக்கு வழக்குகள் எல்லாம் பார்க்க வேண்டி கிடக்குது, அதனால கொஞ்சம் கால அவகாசம் தாங்கோன்னு சொல்லி நீதிமன்றத்தில் கோரிக்கை வச்சவர். அதனை அடுத்து அவருக்கான கால அவகாசம் வழங்கப்பட்டு இந்த வழக்கு வந்து அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. விமல் வீரவன்ச எல்லாம் கதைக்க விட்டீங்கன்னு சொன்னா சும்மா அந்த வாய்க்கிலேயே கதைப்பார். அப்படி இப்படி நாடு அப்படி இருந்தது இப்படி இருந்தது, இப்பெல்லாம் நாடெல்லாம் தலைகளா இருக்கு அப்படி இப்படி எல்லாம் கதைப்பார். ஆனா அவர் செய்த ஊழலை பற்றி கேட்க மாட்டார். அந்த ஏழரை கோடி ரூபாய் அவருக்கு இந்த வரைக்கும் தெரியாதாம் என்ன நடந்ததுன்னு சொல்லி. ஊர்ல இருக்கிற எல்லா புதினங்களும் அவருக்கு தெரியும். ஆனா அவற்றை அக்கௌண்ட்ல எப்படி ஏழரை கோடி வந்ததுன்னு சொல்லி அவருக்கு தெரியாதாம். எனவே வழக்கு வந்து அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரங்கள் கார்ட்டூன்ஸ். இன்றைக்கு வந்து ரெண்டு கேலி சித்திரங்கள் இருக்குது. அதில் முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை பார்க்கவே உங்களுக்கு விளங்கும், முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன மூட்டை முடிச்ச எல்லாத்தையும் கட்டுறார். ஒரு சூக்கேஸ் இருக்குது, பக்கத்தில் ஒரு பெட்டி ஒன்று இருக்குது. அங்கால அவருடைய படமே வந்து ஃப்ரேம் பண்ணி வைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னு சொன்னால் ஜனாதிபதியாக இருக்கக்குள்ள அவர்களுடைய படங்கள் வந்து ஃப்ரேம் பண்ணி வைக்கிறது தானே. அந்த மாதிரி அவருடைய படமும் அங்கால ஃப்ரேம் பண்ணி வச்சு கிடக்குது. அங்கால ஒரு பாய் இருக்குது, சட்டிவானை இருக்குது. எனவே மூட்டை முடிச்சுகளை கட்டுகின்றார் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன. அவருடைய முகத்துல வந்து சந்தோஷமே இல்லை, ஏதோ கஷ்டப்பட்டு வில்லங்கத்துக்கு மூட்டை கட்டுற மாதிரி கட்டி கொண்டிருக்கிறார். இது முதலாவது கேலி சித்திரம். அடுத்த கேலி சித்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு குகை பாதை மாதிரி கிடக்குது, குகை மாதிரி கிடக்குது. அதுக்குள்ள வந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை கொர்ற இழுவையில் இழுக்கிறேன்னு சொல்லி தான் கொர்ற இழுவையில் என்று சொல்லி அதே மாதிரி கையை பிடிச்சி கொர கொரண்டு இழுத்து கொண்டு போறார் நாமல் ராஜபக்ச. ஏன்னு சொன்னா மஹிந்த ராஜபக்சவை வச்சுதான் ஏதாவது செய்யணும்னு சொல்லி நாமல் ராஜபக்ச ஏற்கனவே பிளான் பண்ணியிருக்கார். அவர் என்ன சொல்வார் தெரியுமா? நீங்க தானே சொன்னீங்க உங்களோட காத்துல என்னுடைய வாசம் இருக்குன்னு சொல்லி, எனவே வாங்கன்னு சொல்லி அங்க பாத்தீங்கன்னு சொன்னா மஹிந்த ராஜபக்ச வேர்த்து களைச்சு அவரால் நடக்கவே முடியல, அவரால் ஓடவும் முடியாது நடக்கவும் முடியாது. அவரை போட்டு குரலுவையில் இழுக்கிறார் நாமல் ராஜபக்ச ஏதாவது செய்வோம் என்று சொல்லி. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன மெப் ஒன்று போடப்பட்டு கிடக்குது, எந்த இடத்துல வேல் நிற்கணும் என்று சொல்லி சைட்டில் ஒரு மெப் ஒன்று போடப்பட்டுக்கிறது. அந்த மெப்பினுடைய வடிவமே வந்து இவர்கள் களத்தில் போடுற அந்த துண்டத்தான் அதில் போட்டு கிடக்குது. எனவே நாமல் ராஜபக்சவால மஹிந்த ராஜபக்சவை எவ்வளவு தூரத்துக்கு இழுக்க முடியும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இந்த இரண்டு கேலி சித்திரங்கள் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.